நேராச்சியா. ஐயனார் ஒரு கிராமத்திலே இருக்கிற பேச்சு அம்மா பொல்லாத ஐயனாரையா நொண்டி சாமி தத்துருமணிக்கு வாரையா. இந்த சாமி ஊரா மக்களை எல்லாம் காமாடு தலமாடு காக்குதையா. சந்தான கார்த்திக்
அண்ணே, இந்த இடதுபுறம் இருக்கவங்க கொஞ்சம் பின்னால இடம் இருக்குண்ணே, உட்காரலாம்ண்ணே.
என்ன உள்ள ஹெல்ப் பண்ணு.
நீங்க உட்காந்தீங்கன்னா அங்கிட்டு நூறு பேர் உட்காரலாம். நீங்க பூரா மறைச்சு உட்காந்துருக்கீங்க.
ஏய் இதா சேரோட தள்ளிடுவேன் போலனே, நோண்டிக்கிட்டே இருக்கேன்.
அண்ணே இந்த இதை சொல்லு.
இடுப்பு நம்ம சைரா
ஐயா ஐயா பின்னாடி பக்கமேல கலைஞர்களை இது பண்ணாதீங்க. ஐயா ஐயா தம்பி தம்பி கும்புறேன் தம்பி. ஐயா
அண்ணே கொஞ்சம் நாடகம் வந்து சிறப்பாக நடக்க கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே. அண்ணா ரொம்ப தொந்தரவு பண்றீங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணே. கொஞ்சம் கீழே இறங்குங்கண்ணே. அண்ணே கொஞ்சம் பின்னால இடம் இருக்குண்ணே.
எல்லாம் உட்கார.
அண்ணே பின்னால நிறைய இடம் இருக்கு. நீங்க உட்காந்தீங்கன்னா நூறு பேர் உட்காரலாம். நீங்க முன்னால நின்றனால பின்னால உட்கார முடியல. கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் உட்காந்தீங்கன்னா உள்ள ஒரு ஐம்பது நூறு பேர் உட்காரலாம்ண்ணே. இது பின்னால உட்காந்து அந்த நெட்டு ஃபுல்லாக உட்காரலாம்ண்ணே. கொஞ்சம் உட்காருங்கண்ணே, தயவு செய்து. இடம் இருக்கு, கொஞ்சம் தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க அண்ணே. இந்த நாடக மேடையை சுற்றி தயவு செய்து கொஞ்சம் கீழே இறங்குண்ணே.
ஐஎம் is பாவம்னே, ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி கொடுக்கண்ணே.
முடியலைண்ணே என்னால். நீங்களும் கொஞ்சம் உதவி பண்ணுங்கண்ணே. ஏன்னா நாலு நாளாக நானும் படா பாடு வெட்டிட்டு இருக்கேன். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
நீ எவ்வளவு கஷ்டப்படுறிய சாமி உனக்கு தத்துரூபமா நிக்குது, நல்லா இருப்ப போ. சந்தான கார்த்திக் ஊமச்சிகுளம் சோழமண்டலம் பைனான்ஸ் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று. ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை புதுக்கோட்டையை சேர்ந்த ஜெயப்பிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக். தற்சமயம் ஆடுகளத்திலே அலங்கரிக்க வருகை தரக்கூடிய காலை சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசுதனை தன் சொந்த மண்ணுக்கு எடுத்து செல்லக்கூடிய அந்த காலை மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மருதுடைய ஐயனாருடைய காலை. அந்த காளையை அடக்கிய திருமன்று வளவரக்கூடிய வீரர்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசுதனை சூறாவளி சுரேஷ் பெரித்தா மகனுமாகிய சொந்த ஊராம் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் உள்ள கள்ளிசரி காளிமுனியன் குழு வீரர்கள். வீரர்களும் சிறப்பான வீரர்கள், காளையும் சிறந்த காளை. காளைக்கும் வீரருக்கு நடக்கக்கூடிய இந்த யுத்தத்திலே ஈடு கொடுக்குமா அந்த ஒரு ஈத்தி ஈண்ட பொட்டமாடு Pudukkottai Jayapriya. Last for two minute. மாட்டு கொம்ப பிடிக்க கூடாது, வாழை பிடிக்க கூடாது, அடையாளத்தை பிடிக்க கூடாது. மருதமணி அவர்களே உங்களுக்கு எச்சரிக்கிறான். போன வடமாட்டு மஞ்சூட்ல நீங்க மடுவை டச் பண்றீங்க, அதை பண்ணக்கூடாது. இந்த வந்துட்டான்டா வந்தானே மருதமணி.
எம் கே ஆர் அன்பாலயத்துக்காக வெளிச்சநத்தம் மீனாட்சிபுரம் எம் சேகர் டிரைவர் என் தம்பி சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று. நன்றி நன்றி, வணக்கம். உங்களை சிரிக்க வைப்பதற்காக உள்ளே ஒரே ஒரு ஊக்கை கலட்டி உள்ளங்கையில் வைத்துக் கொண்டு மண்டி ஓட்டு வாமப் செய்து கொண்டிருக்கிறார். மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மருதுடைய ஐயனார் அருள் பெற்றவன் ஏ மருதமணி அவர்கள் நகைச்சுவை மன்னனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது ஸ்ரீ குபேரர் ஆடியோஸ் வாவிடமருதூர். சூப்பர். குபேரனுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். நல்ல மனிதர்கள் சிரித்த முகத்தோடு ஆபரேட் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னையிலிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு. வாழ்த்துக்கள் புறம். நல்லா இருங்க, நல்லா இருங்க. பந்தல் அமைப்பு முத்து சாமியான பந்தல் திருப்பாலை அருமையா போட்டிருக்காப்புல. இது இல்லையா?
இதெல்லாம் வந்து
நாடகத்தை காண வருக வருகன்னு இரு கரங்கூப்பி அழைத்திருக்கிறார்கள் கிராம பொதுமக்கள். ஐயனார்புரம் உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் என்னுடைய குருநாதர் விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தை சேர்ந்த எஸ் எஸ் மணி ஐயா மாணவனும், நான் பிறந்த என் சொந்த ஊரு சிவகங்கை மாவட்டம் மானாமதிலிருந்து தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு செல்கின்ற வழியில் வலது உரமாக அறுநூறு வருஷம் உடமறந்தான் படுக்க கள்ளிச்சேரி காளிமுனியன் அருளோடு கள்ளிச்சேரி கிராமத்திலே விவசாய குடும்பத்தில் பிறந்தவன் தான் இந்த கோமாளி. எங்க அம்மா பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் உள்ள நொச்சிகுளம் என்ற கிராமத்திலே எம் கே ஆர் அன்பாலயம் என்ற ஒரு புனிதமான ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர் உங்கள் அத்தனை பேர் ஆசியோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் அடியன் M K R M K R buffoon comic மற்றும் பல வேடங்கள் நடிக்கிறேன். இத்துடன் உள்ள போயிட்டு ரெண்டு பேர்த்தை இழுக்கிறேன். பாலகிருஷ்ணன், துரைப்பாண்டி, நாராயண, எந்தூர் அண்ணே? ஐயனார்புரம். எங்க அன்னைக்கு சார்பாக ஐநூத்தி ஒன்று அன்பாலயத்துக்காக.
மலைக்காகத்தான் மேகம், அடக்கலைக்காகத்தான் நீயும், உயிர் கலந்தாடுவோம் நாளும் மகனேவா. நீ சொந்த காலிலே நில்லு, தலை சுற்றும் பூமியை வெல்லு, இது அப்பன் சொல்லிய சொல்லு மகனேவா மகனேவா. ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான்.
இருப்பா இருடா, என்னடா சொல்ல வர? குளிச்சிருக்கியா? புலிசேரி பாண்டியன் வகைரா சார்பாக ஐநூத்தி ஒன்று. விக்னேஷ், இது என்னடா சொல்றேன்? புளிச்சிருக்கியா புளிச்சிருக்கியான்றேன். போயிட்டு வர்றேன். நீங்க எல்லாருமே நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். நமது நாடு இன்னும் செல்வம் பொங்கி வழியணும்.
நீங்க எல்லோருமே நல்லா இருக்கணும். நமது நாடு எங்கு செல்வம் பொங்கி வழியணும்.
நீங்க எல்லோருமே நோய் நொடி இல்லாம நூறாண்டு காலம் அண்ணன் தம்பிகளா அக்கா தங்கச்சிகளா சொந்த பந்தமா நீங்க ஒத்துமையாக நூறாண்டு காலம் நல்லா இருக்கணும்.